உன் தேவனாகிய கர்த்தர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டபடியே உன் எல்லைகளை விஸ்தாரமாக்குவார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நாம் ஒரு எல்லை கோடுகளை வரைந்து வைத்திருக்கிறோம். எப்படின்னா, இதெல்லாம் எனக்கு நடக்காது, நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற இந்த காரியங்கள்லாம் எனக்கு நிறைவேறாது, மற்றவர்கள் நம்மிடத்துல ஆண்டவர் எனக்கு இப்படிப்பட்ட காரியங்களை செய்து முடித்தார் அப்படின்னு சொல்லி நம்ம இடத்துல சொல்லும் பொழுது, ஒருவேளை அது உங்களுக்கு நடக்கலாம், ஆனால் எனக்கு என்ன பண்ணாது, நடக்காது அப்படின்னு சொல்லி நம்முடைய சிந்தையில, நம்முடைய எண்ணங்களில, நம்முடைய பிரெயின்ல ஒரு எல்லை கோடுகளை நாம் வரைந்து வைத்திருக்கிறோம். அந்த எல்லை கோடுகள் அதை தாண்டி நம்மை செயல்பட விடாது. அதை தாண்டி நமக்கென்று கர்த்தர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள அந்த எல்லை கோடுகள் ஒரு தடையாக இருந்து கொண்டிருக்கும். எப்படின்னா, ஒரு நிலத்தை அளந்து அதுல எல்லை கோடு போடணும்னா அந்த பக்கத்து இடத்த நம்ம எப்படி ஆள முடியாதோ, அது போல உங்களுடைய தாட்ஸ்ல, சிந்தையில அந்த எல்லை கோடுகளை தாண்டி உங்களால செயல்பட முடியாது. ஆண்டவர் உங்களுக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களையும் உங்களால் சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. ஏன்னா உங்களுடைய சிந்தையில நீங்க ஒரு கோடு போட்டாச்சு, எல்லை கோடு வரைஞ்சிட்டீங்க. அதை தாண்டி என்ன பண்ண முடியாது, போக முடியாது. அது எதை பொறுத்து அந்த கோடு நம்ம போடுறோம் அப்படின்னா, இதற்கு முன்பு நடந்த சூழ்நிலைகளை வைத்து, இதுக்கு முன்னாடி நடந்த காரியங்களை வைத்து இதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த எல்லை கோடை வரைந்து வைத்திருக்கிறோம். அப்படிதான் பைபிள்ல பெதஸ்தா குளத்தண்டையில 38 வருஷமாய் வியாதியோடு ஒரு மனுஷன் படுத்துட்டு இருக்கிறான். எதுக்காக அந்த குளத்தண்டையில போய் படுத்துட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னாக்கா, சில சமயங்களில தேவதூதன் வந்து அந்த குளத்தை கலக்குவான். அப்ப முன்னாடி போய் யார் அந்த குளத்துல இறங்குறாங்களோ அவங்களுக்கு எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் அது சுகமாய் மாறிவிடும், அதுல இருந்து ஒரு விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவன் அந்த குளத்தண்டையில முன்னாடி போய் இறங்கலாம் அப்படின்னு சொல்லி காத்து கொண்டிருக்கான் 38 வருஷமாய். ஆனா யாருமே அவரை போய் கொண்டு போய் விடல. இயேசு கிறிஸ்து அந்த வழியாய் வரும்பொழுது, நீ சுகமாக விரும்புறியா அப்படின்னு சொல்லி அவனை கேட்கிறாரு. அவன் இந்த ஆமாண்டவரே, என்னை கொண்டு போய் அங்க குளத்துல விடுகிறதுக்கு யாருமே இல்லை, எனக்கு முன்னாடி வேற ஒருத்தவங்க போய் இறங்கிடுறாங்க அப்படின்னு சொல்லி அவன் சொல்லுகிறான். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீ உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட அப்படின்னு சொன்ன உடனே அவன் எழுந்து நடந்தான். அந்த படுக்கையை எடுத்துக்கொண்டு அவன் நடந்தான். அப்ப அவன் வரைந்து வைத்திருக்கிற அந்த எல்லை கோடு என்னன்னா, இந்த குளத்துல இறங்குனாதான் எனக்கு சுகம் உண்டாகும் அப்படின்னு சொல்லி அவன் ஒரு எல்லை கோடை வரைந்து வைத்திருந்தான். ஆனா இயேசு கிறிஸ்து அந்த வழியே வந்து நீ இப்பொழுது எழுந்து நட அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்தான். தன்னுடைய வியாதியிலிருந்து சுஸ்தமானான் அப்படின்னு சொல்லி நம்ம பைபிள்ல வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, ஒருவேளை உங்களுடைய சிந்தையில அப்படிப்பட்ட எண்ணங்கள் இதுவரை இருக்குமானால் இன்றைக்கு ஆண்டவர் உங்களிடத்துல சொல்றாரு, வாக்கு பண்ணுகிறாரு, உன் எல்லைகளை நான் விஸ்தாரமாக்குவேன். நீங்கள் வரைந்து வைத்திருக்கிற அந்த கோடு உங்களுடைய எல்லை அல்ல, அந்த எல்லையை நான் விஸ்தாரமாக்குவேன், உங்களை ஆசீர்வதிப்பேன், உங்களை மேன்மைப்படுத்துவேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.